வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா எதிரி மாரண பிரயோகம். இந்த எதிரி மாரண பிரயோகம் வந்து முழுக்க முழுக்க தாந்திரிக வழியாக தான் நான் சொல்ல போகிறேன். இந்த முறையை ஒரு ஒரு மீது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அவனோட நேரம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா இதோட செயல் திறன் வந்து பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அவனுக்கு நேரம் ரொம்ப பலவீனமாக இருக்குன்னா ஒரு மணி நேரத்துலேயே ஆளை தட்டி விட்டுரும். சரிங்களா? ஒரு மணி நேரம்தான், அதுக்கெலாம் அதிகம். ஏன்னா அந்த அளவுக்கு இது எஃபெக்டாக இருக்கும். ஏன்னா அது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் அவ்வளோ அருமையாக வேலை செய்யக்கூடிய முறை. இதெல்லாம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். என்ன அப்படின்னா, எதிரியாக நினச்சி மயான சாம்பலில் ஒரு பாம்பை பிடிங்க. சரிங்களா? அம்மாவாசையில் அம்மாவாசையில் தான் அந்த முறையை நீங்கள் பண்ணணும். அது அம்மாவாசையில் இறந்து போன ஆத்மாவோட சாம்பலை நீங்கள் பிடிச்சிங்கன்னா மிக சிறப்பு. அப்படி இல்லை இதாகனா அம்மாவாசையில் மயானத்துக்கு போய் சாம்பல் எடுத்து தனியாக எங்கேயாச்சும் நீங்கள் ஒரு உங்களுக்கு எங்கே இந்த பூஜை பண்ணணுமோ அங்கே மட்டும் இதை பண்ணுங்கள். சரி, எங்கே வேணால் பண்ணலாம். எதிரியாக நினச்சி பாம்பை பிடிங்க. எதிரியோட அடையாள பொருள் ஏதாவது ஒன்று வேணும். ஒன்று தலைமுடி வேணும், இல்லாட்டி காலடி மண் வேணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வேர்வைப்பட்ட துணியாச்சும் வேணும். சரிங்களா? நான் எதுக்காக சொல்கிறேன்னா இது அவ்வளோ அருமையாக வேலை செய்யும். நேற்று நம்ம வீடியோவில் கருமை போட்டிருக்கோம், அந்த கருமையை செஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து முள்ளம்பன்றியோட முள் ஒரு ஒம்பது முள் மட்டும் தேவை. இந்த முள்ளை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நுனியில் இந்த கருமையால் நனைச்சி எதிரியாக நினச்சி அவனோட நெத்தியில் அடிங்க. சரிங்களா? நல்லா அந்த நெத்தியில் நீங்கள் அடிங்க. எதில் அடிக்கன்னா கருவேல மர கட்டை, சரிங்களா, அதில் வச்சு அடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு கட்டையை வச்சு கூட அடிக்கலாம். சரிங்களா? எதிரியாக நினச்சி அவனோட நெத்தியில் அடிங்க, தொடையில் அடிங்க, அவனோட தொப்புள், மர்ம உறுப்பு, கால் பாதம் இந்த இடத்துலலாம் அடித்து இறக்குங்க. சரிங்களா? இதை நீங்கள் இறக்க பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா பன்னியோட ரத்தத்தை அந்த முள் மேலே விடுங்க. சரிங்களா? விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கருப்பு கலர் துணி, சரிங்களா, கருப்பு கலர் துணியால் எடுத்து ஃபுல்லாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு நல்லா பெருசாகவே கட்டுங்க. உங்கள் எதிரி ஆணாக இருக்க பட்சத்தில் பெண் பனைமரத்து அடியில் கட்டுங்க. இதே நீங்கள் ஒரு பெண்ணுக்கு மாரண பிரயோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆண் பனைமரத்துக்கு அடியில் இந்த இதை நீங்கள் கட்டுங்க. சரிங்களா? இதை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா போதும். எதிரி வந்து அதிகபட்சம் பதினோரு நாள் பத்து நாள் தான், அதுக்குள்ளே அவன் தாக்கு பிடிக்க முடியாது. சரிங்களா? ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்கிறேன். எதுக்காக இந்த கருமையை வச்சு அடிக்க சொல்கிறேன் அப்படின்னா, அந்த கருமையை வச்சு அடித்தா தான் துல்லியமாக வேலை செய்யும். ஏன்னா நான் நேற்று நேற்று நம்ம இந்த மை எப்படி செய்யணும் அப்படின்ட்டு எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் நான் அப்படியே நான் சொல்லியிருப்பேன். அந்த மையை நீங்கள் தாராளமாக செஞ்சு பண்ணலாம். கெட்ட வேலைகள் மட்டும் தான் அது பண்ண முடியும், நல்ல வேலைகள் பண்ணவே முடியாது. அந்த மையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடாங்க, தெய்வம் எல்லாம் விலகிக்கும். சரிங்களா?
அந்த மையை இது பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் பண்ணுறதால எதிரி உடனே மாரணம் ஆவான். அது ரெண்டாவது, இந்த முள்ளை வந்து எடுத்து அடிக்கிறீங்க இல்லையா, இப்போ எதிரியோட நெத்தியில் மட்டுமே ஒம்பது முள்ளையுமே அடித்து இறக்கலாம். அப்போ நீங்கள் அடிக்கும்போது அவன் பைத்தியம் பிடிச்சி சாவான். இல்லை வலது காலில் மட்டும் அடிச்சிங்கன்னா கால் முழுக்க அழுகி அவன் எல்லாருமே அருவருக்கத்தக்க ரொம்ப கொடூரமாக சாவான். சரி, உடம்பு முழுக்க அடிச்சிங்கன்னா உடம்பே நோய்வாய்ப்பட்டு சொறி சிரங்கு வந்து ஆள் அடித்து படுக்க போட்ட மாதிரி யாருமே வந்து பார்க்கக்கூடிய நிலமையில இருக்க மாட்டான். யாருமே அவனை தொட்டு கூட அவனுக்கு கடைசி காலத்தில் சோறு கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அருவருக்கத்தக்க ஆளை படுக்க போட்டுரும். சரிங்களா? இந்த பிரயோகம் நூறு சதவீதம் இல்லைப்பா, கோடி சதவீதம் வேலை செய்யும். எப்படி கோடி சதவீதம் வேலை செய்யும். ஆனால் உண்மையான எதிரிக்கு மட்டும் பண்ணுங்கள். இது அப்பாவி மேலே நீங்கள் பண்ணிங்கன்னா இதுக்கான கர்ம பலனையும் நீங்கள் சந்திப்பீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாலு பேருக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.